மக்கு பிள்ளையின் அப்பா.
வணக்கம். மக்கு பிள்ளையின் அப்பா. உன் பிள்ளை உன்ன மாதிரி தானே இருக்கும்? ஐன்ஸ்டைன், அப்துல் கலாம் மாதிரியா இருக்கும்? எனக்கெல்லாம் நல்ல பேரண்ட்ஸு நல்ல டீச்சர்ஸில் இருந்திருந்தால் நானும் தான் அப்துல் கலாம் ஐன்ஸ்டைனாக இருப்பேன் அப்படின்னு தோணும். அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க, நல்ல பேரண்ட்ஸு நல்ல டீச்சர்ஸ் இருந்தால் அந்த குழந்தை அப்துல் கலாம் ஐன்ஸ்டைன் மாதிரி ஆகலாம் இல்லை? பேரண்ட்ஸ் இருக்க பிரச்சனை என்னென்னா, ஒரு குழந்தையா இருக்கும்போது ஸ்கூல் படிக்கிறான், அந்த மாதிரி சமயத்தில் அவன் அமைதியாக இருந்தான்னா அது ஒன்றும் பெரிய விஷயமே தெரியல. குழந்தை தான் அமைதியாக இருக்கான், சமத்தாக இருக்கிறான், அந்த பாயிண்ட்டுக்கு போயிடுறோம். அதே அவன் வந்து ஒரு டீனேஜாக மாதிரி ஒரு 10th 9th அந்த மாதிரிலாம் போகும்போது அவன் அப்போவும் அமைதியாக இருந்தானா உடனே என்ன இவன் அமைதியாக இருக்கான், ஆக்டிவாக இருந்தால் நல்லா இருக்குமே, சோம்பேறி மாதிரி இருக்கான், இப்படி அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தா காலேஜ். சரி, காலேஜ் போகும்போது பையன் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறோன்னு வச்சுக்கோங்க. அப்பா அம்மாலாம் இப்படி இருக்காங்க நினைக்கிறாங்களே, ஃபீல் பண்ணுறாங்களேன்னு சொல்லி அவன் கொஞ்சம் ஆக்டிவாக மாறிட்டான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு KTM வாங்கி கொடு, யமஹா வாங்கி கொடு, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், அவன் ஆக்டிவாக மாறிடுறான். ஆக்டிவாக அவன் மாறினான்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்கெல்லாம் என்ன ஆயிடுறாங்க, பதற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பேரண்ட்ஸே குழந்தைய வந்து அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி எதிர்பார்க்குறாங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். அவங்களுக்கே நிலையான ஒரு பிளான் இல்லை. குழந்தை ஒரே ரூட்டில் போட்டுமே, குழந்தைகிட்ட பேசணும், பேசுங்க. மக்கா இருக்கிறதுனால அது நம்ம குழந்தை இல்லாமல் ஆகிட போகிறதில்ல. மக்கா இருந்தாலும் அது நம்ம குழந்தை. ஆக்டிவாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாளை பின்ன அவன் நம்ம கழுத்தை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆக்டிவாக இருந்தாலும் அதான் என்ன பண்ண போகிறான், நீங்கள் ஓவராக பேசுகிறது, ஓவராக ரியாக்ட் பண்ணுறது. இப்போ அவன் நம்ம கழுத்தை பிடிக்கும்போது நம்ம கஷ்டமாக இருக்கும் இல்லை? மக்கா இருந்தாலும் நம்ம பிள்ளை தான் அது. குழந்தையவே நம்ம வளர்க்குறது இல்லை. ஒரு நாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்தால் கூட அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஆனால் குழந்தைங்களுக்கு எந்த விதமான விஷயமும் நம்ம கொடுக்குறதில்ல. கடைசியில் என்ன ஆகிடுது, நாய்க்குட்டிக்கு கொடுத்த ட்ரைனிங்கால் அந்த நாய்க்குட்டி குழந்த மாதிரி ஆகிடுது. இந்த குழந்தைய நம்ம சரியாக கவனிக்காததுனால இது தெருநாய் மாதிரி ஆகிடுது. பேரண்ட்ஸ் பிஸியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைய வந்து டீச்சர்ஸ் அனுப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் அட்டென்ஷன் காட்டுறது, ஒஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸை கலட்டி விட்டுறது.
பெஸ்ட்டாக இருக்கிற பையன் ஆட்டோமேட்டிக்காக அவன் படிச்சிட போகிறான். ஆனால் ஒஸ்ட்டாக இருக்கிற பையன் ஒன்றும் பண்ண முடியல. டல் ஸ்டூடெண்ட்டை பார்த்தாலே அவங்களுக்கு ஆக மாட்டுது. குழந்தைன்றது கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்ட். அந்த கடவுள் கொடுத்த கிஃப்ட்டையே நாம் என்ன பண்ணுறோம், குறை சொல்கிறோம் இல்லை? குழந்தைய நமக்காக வளர்க்குறது இல்லை, அடுத்தவங்களுக்காக வளர்க்குறோம். குழந்தைய வளர்க்குறதும் ட்ராயிங் பண்ணுறதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நம்ம அழகாக வரைஞ்சோம்னா அந்த ட்ராயிங் அழகாக வரும், இல்லைன்னா குரங்கு மாதிரி வரும். நாம் குழந்தைய கவனிச்சுக்கிட்டோம், பொறுப்பாக கவனிச்சிக்கிறோம், பொறுப்பாக வளர்க்குறோம் அப்படின்னா அந்த குழந்தை அருமையாக வரும். நாம் அதை கண்டுக்கலை அப்படின்னா, நம்ம பார்க்காம கொள்ளாமல் கண்ணை மூடிக்கிட்டு வரைகிறோம்னு வச்சுக்கோங்க, ட்ராயிங் எப்படி வரும்? கேவலமாக வரும். குரங்கு மாதிரி வரைஞ்சிட்டு ட்ராயிங் வந்து குரங்கு மாதிரி வந்துருச்சு, குரங்கு மாதிரி வந்துச்சுன்னா அதுவாக வந்தது, நாம தானே வரைஞ்சோம். ஸோ குழந்தைய கண்டுக்காமல் விடுறதும் ட்ராயிங்கை கண்ணை மூடிக்கிட்டு கண்ணா பின்னான்னு வரைகிறதும் ஒன்று தான். ஒழுங்காக வளர்த்தா குழந்தை அருமையாக வருவான். நீ கண்டுக்கவே இல்லைன்னா அந்த ட்ராயிங் குரங்கு மாதிரி தான் வரும். ஏன் குழந்தை அவனை மாதிரி பண்ண மாட்றான், என் குழந்தை இவனை மாதிரி எதுவும் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்லாம் எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும். ஒரு இது சம்மந்தமாக ஒரு சின்னதாக ஒரு கதை இருக்குது. ஒரு டாக் ரேஸ் ஒன்று நடத்துனாங்க. நிறைய விதவிதமான வளர்ப்பு நாய்களை எடுத்துகிட்டு வந்து வேட்டை நாய்கள் மாதிரி இருக்கும், அதை வச்சுட்டு ரன்னிங் ரேஸ் விடுவாங்க. அது ஓடும். அதில் ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், அவர் ஒரு சிறுத்தை வச்சுருந்தார். அந்த சிறுத்தையை கொண்டு வந்து நானும் அந்த சிறுத்தையை வந்து இந்த ரன்னிங் ரேஸில் விட போகிறேன் அப்படின்ட்டார். எல்லோரும் வந்து என்ன நாங்களாம் நாயை வச்சு விட்டுட்ருக்கோம், இவன் சிறுத்தையை கொண்டு வந்து விட்டுட்டான் அப்படின்னு. அதுதான் ஜெயிக்கும், நாய் எப்படி அதுக்கிட்ட ஜெயிக்க முடியுமா, கஷ்டம் தானே, சிறுத்தை தான் ஜெயிக்கும் அப்படின்றதுனால சரி இருந்தாலும் பார்த்துருவோம், யார் தான் எங்கள் நாயும் வந்து அந்த அளவுக்கெல்லாம் சளைச்சது கிடையாது, இது பயங்கரமாக ஓடும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த ரேஸில் அதையும் கலந்து வச்சுட்டாங்க. எல்லாத்தையும் லைனாக ஒரு கூண்டில் போட்டு அடைச்சிட்டாங்க. அவங்க 1 2 3 சொன்ன உடனே கூண்டை திறந்து விட்டோன்னே ஓடணும். அப்போ பிளான் பண்ணும்போது எல்லாம் ரெடி, நாய் சிறுத்தை எல்லாம் கூண்டுக்குள்ளே இருக்குது. அவங்க 1 2 3 சொல்லிட்டாங்க. கூண்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாயெல்லாம் கட கடன்னு ஓடிடுச்சு. சிறுத்தை மட்டும் அங்கேயே உட்காந்துருந்தது. அப்போ வந்து என்ன இது சிறுத்தை ஏன் ஓடவே இல்லை, அப்படியே உட்காந்துருக்கு அப்படின்னு. சரி சிறுத்தையை போய் கேட்டாங்க. சிறுத்தை எப்படி கேட்க முடியும், ஆனால் அதில் கதை இது, ஓகே அப்படி தான் வரும். சிறுத்தையை போய் கேட்குறாங்க, நீ ஏன் ஓடலை, எல்லா நாய்ங்களும் ஓடிச்சு பார், நீ ஏன் ஓடலை அப்படின்னு கேட்டோடனே அந்த சிறுத்தை சொல்லுது, கண்ட கண்ட நாய்ங்களுக்கெல்லாம் என் டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்றச்சு. ஸோ என்ன வந்து என் ஏரியாவில் வந்து பார், என்னை பார்த்து எத்தனை பேர் ஓடுறான்னு பார், என் ஏரியாவில் நான் எப்பேற்பட்டவனு அங்கே வந்து பார், இங்கெல்லாம் வந்து நான் அதை காட்டணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சிறுத்தை அதோட ஆன்சரை சொல்லிடுச்சு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அது வந்து அவனை மாதிரி ஆடி காட்டி அவன்கிட்ட போட்டி போடணும், இவனை மாதிரி பாடி காட்டி இவன் கூட போட்டி போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது வரலன்னா என்ன பண்ண முடியும்? அவனுக்கு வேறு டேலண்ட் இருக்கும், அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ அந்த குழந்தைக்கு என்ன டேலண்ட் இருக்குன்றதை நாம் தான் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சிக்காத வரைக்கும் நாம் தான் மக்கு, குழந்தை மக்கு இல்லை. ஒரு குழந்தை புத்திசாலியாக இருந்தால் எப்படி இருக்கும்? பிற்காலத்தில் டாக்டர் இன்ஜினியராக மாறிடலாம் இல்லை? மக்கா இருந்தால் டாக்டர் ஆக முடியாது, இன்ஜினியர் ஆக முடியாது, அவ்வளோதானே. அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைல்ல. அவன் டாக்டர் ஆகலைனாலும் பரவாயில்ல, இன்ஜினியர் ஆகலைனாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு நல்ல பிள்ளையாக இருந்தால் போதும், இந்த சொசைட்டிக்கு ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் போதும், அந்த அளவுக்கு வளர்த்துடலாம், போதும் அது இல்லை. அவன் இன்ஜினியர் ஆகணும் டாக்டர் ஆகணுன்ற அவசியம் கிடையாது, அவன் நல்ல மனுஷனாக இருந்தாலே போதும். நம்ம குழந்தை நம்மளை மாதிரி தான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே அந்த குழந்தை மேலே நமக்கு கோபமே வராது. அவன் மக்கா இருக்கான், இப்படி இருக்கான், அப்படி இருக்கான்றத எண்ணத்துக்கே நம்ம போக மாட்டோம். ஏன்னா நாமளே மக்கு தான், அப்போ நம்ம குழந்தை எப்படி இருக்கும்? அதுவும் மக்கா தான் இருக்கும். அவன் இதை செய்ய மாட்டான் அதை செய்ய மாட்டான்ற எண்ணத்துக்கே போக மாட்டோம். அவன் சின்ன சின்னதாக ஏதோ ஒன்று செய்கிறான் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளோட பெஸ்ட்டாக தான் செய்வான் அவன். அப்படி அவன் செய்கிறான்னா அதை கொஞ்சம் நம்ம என்கரேஜ் பண்ணணும். என்கரேஜ் பண்ணோம்னா அதை விட இன்னும் பெட்டராக ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணும். அவனை வந்து புஷ் பண்ணணும் கொஞ்சம், ரொம்ப அவனை டார்ச்சர் பண்ண தேவையில்லை, அவசியம் இல்லை அப்படிலாம் எதுவும் பண்ண தேவையில்லை. அவங்கள ஜாலியாக இருக்க விட்டாலே போதும். சந்தோஷமான மனநிலையில் அவங்க வச்சுருந்தாலே போதும், அவங்க நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. முதல் நீங்கள் பழகணும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த குழந்தைக்கு நீங்கள் முன் உதாரணமாக இருக்கணும். நீங்கள் தான் செய்யுங்க, அவனை கூட செய்ய வைங்க, அவனை கூட வந்து பார்ட்னராக சேருங்க. நீங்கள் ஜாலியாக விளையாடுறீங்க, இல்லை நீங்கள் படிங்க, நீங்களும் கூட சேர்ந்து படிங்க, அவன் கூட சேர்ந்து படிங்க, அவனும் படிப்பான் ஜாலியாக. அவன் கூட சேர்ந்து விளையாடுங்க, அவனும் ஜாலியாக விளையாடுவான். அவன் கூட சேர்ந்து பாடுங்க, ஆடுங்க, அவன் எல்லாத்தையும் பண்ணுவான். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எத்தனையோ விஷயங்கள் நானே அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் நம்ம அனுபவிக்காததை நான் சொல்லலை. இது போல் இருக்கும்போது அந்த குழந்தை பெஸ்ட்டாகவே தான் வரும். ஆட தெரியாத குழந்தையும் ஆடிரும், பாட தெரியாத குழந்தையும் பாடிரும். நாம் கூட சேர்ந்து பண்ணணும். நாம் பண்ண மாட்டேன், நீ மட்டும் பண்ணு நீ மட்டும் பண்ண, அது கிட்டத்தட்ட பனிஷ்மெண்ட்டு மாதிரி. நீ செய் நீ செய், நீ பாடு நீ பாடுன்னா அது எனக்கு பாடவே தெரியாது, நீ கூட சேர்ந்து பாடு நானும் பாடுறேன். எனக்கு ஆட தெரியாது, நீ கூட சேர்ந்து ஆடு நானும் ஆடுறேன்.
எனக்கு படிக்க தெரியாது, நீ கூட சேர்ந்து படி, நானும் படிக்கிறேன். எதுலேயுமே நம்ம மூக்கு நுழைக்க மாட்டோம். ஆனால் குழந்தை மட்டும் டாப்பில் வந்துடணும்னா எப்படி வரும்? நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு டைமை ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும். அது ஒரு பக்கம் யோசித்து பார்த்தோம்னா, சார் எனக்கு பெரிய நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதில் வேறு நான் எப்படி சார் இதை கவனிக்க முடியும் அப்படின்னா, அப்போவும் இதே பாயிண்ட் தான் வரும். நாம் ஒழுங்காக ட்ராயிங் பண்ணலைன்னா அந்த ட்ராயிங் அசிங்கமாக தான் போகும், அவலட்சணமாக தான் வரும். நாம் அதை சரியாக செய்யலை, நாம் சரியாக செஞ்சிடணும். 5இல் வளையாதது 50இல் வளையாது. ஆரம்பத்திலே அவன்கிட்ட இருக்க அந்த கூச்சம் இது அது எல்லாத்தையும் போக்கிடணும். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய டேலண்ட்டை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு நாமளும் கூட சேர்ந்து ஏதாச்சும் செஞ்சால் தான் உண்டு. அவங்கள மட்டும் செய் செய் செய்ன்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, கூட சேர்ந்து நாமளும் செய்யணும். உங்களுக்கு பாட வரணும்னா உங்கள் ஒய்ஃபை பாட சொல்லுங்கள். நமக்கு என்ன வருமோ அதை நம்ம செய்வோம், அவங்களுக்கு என்ன வருமோ அதை செய்யட்டும். அப்போ ஆகும் மொத்தம் அந்த அந்த டேலண்ட்ஸ் வந்து குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. வணக்கம்.